வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, பேசியிருக்காரு. என்னன்னா, நம்ம பாரதிய கலாச்சாரமே சிறந்தது, ஏன் மேற்கத்திய கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, modi ஒரு போராளி அப்படிங்கிறார். இந்த நேரத்தில் திடீர்னு ஏன் rajinikanth இப்படி பேசுகிறார் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. rajinikanth எப்பெல்லாம் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு யோசிக்கணும். பண மதிப்பிழப்பு வந்தபோது தமிழ்நாட்டில் வந்து modiக்கு எதிரான ஒரு அரசியல் இருக்குது, ஒரு விமர்சனம் இருக்குங்கிறப்ப, எப்பா rajinikanth விட்டு பேசுறவங்க பாருன்னே, புது இந்தியா பிறந்துருச்சு, new India born, Modiji is great அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். ஓகேங்களா? அடுத்து இந்த சிஏஏ சட்டங்கள், இது இந்த முஸ்லீம்களை வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னப்ப, எப்பா தமிழ்நாட்டில் ரொம்ப எதிர்ப்பு வருதுப்பா rajinikanth வச்சு பேசுறவங்கிறவன் கதவை திறந்துட்டு வந்து போயஸ் தோட்ட கேட்டை திறந்துட்டு வந்து வெளியே வந்து பேசினார். முஸ்லீம்களுக்கு இந்த நாள் இந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வருவேன். அது உள்ளர்த்தனா இப்போ இந்த சட்டத்தை எதிர்க்காதீங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்த காஷ்மீர் மாநில அந்தஸ்து எல்லாம் போய் அதோடைய முந்நூற்றி எழுபது சிறப்பு சட்ட உரிமைகள்லாம் பறிக்கப்பட்ட போது அப்போ பேசினார். modiஜியோ amit shahவும் வந்து கிருஷ்ணரும் பலராமர் மாதிரி இருந்து எதை எப்படி ஒரு டிப்ளமேட்டிக்காக செய்யணும், இப்படி செஞ்சால் இது சரியாகும், அது ஒரு சூழ்ச்சியாக செய்வாங்க, அது ஒரு ராஜதந்திரத்தோடு செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புகழாரத்தை சூட்டினார். அப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி சம்பவத்தில் உள்ளே வந்தார். யாரோ தேச துரோகிகள் போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் அடித்தா ஏற்றுக்க மாட்டேன், தேச துரோகிகள் உள்ளே புகுந்துட்டாங்க, அவங்க உள்ளே வந்ததுதான் எனக்கு தெரியுனார். உளவுத்துறை தகவல் சொல்லிச்சா யார் அந்த தேச துரோகிகள் இப்போ வரையும் அவர் சொல்லலைன்னு நீதிமன்றமே கேட்டுச்சு. என்னங்க தூத்துக்குடி சம்பவம் பற்றி போயஸ் தோட்டத்தில் இருந்தால் உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? ஏன்னா அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாதுங்கிறாரு, அப்படி ஒரு சம்பவம் இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களான்னு. ஆனால் உங்களுக்கு எப்படிங்க போயஸ் தோட்டத்திலேருந்து தூத்துக்குடி, உடன்குடி, ஏரல், நாசரத்து, சொரண்டை, திருநெல்வேலி, பேன்விலை இந்த மாதிரி ஏரியாலாம் உங்களுக்கு எப்படிங்க அவ்வளவுக்கு அங்கேருந்து சோர்ஸ் வந்துச்சுன்னு கேட்டால் எனக்கு தெரியும், தேச விரோதிகள் உள்ளே புகுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். யார் அந்த தேச விரோதின்னு கடைசி வரையும் சொல்லலை. அதே மாதிரி rajinikanth சார் அவர்கள் அவ்வளோ ப்ரெஸ் மீட்டில் அவ்வளோ கோவப்பட்டது அந்த ஒரு ப்ரெஸ் மீட் தான். ஸோ எப்பெல்லாம் அரசுக்கு எதிராக மக்களிடம் கோபம் வருகிறதோ, குறிப்பாக பாஜகவுக்கு எதிராக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட்டின் கீழ் ஆட்சி செய்கின்ற ஒரு கவர்மெண்ட்டுக்கு எதிராக, அல்லது முதலாளிகளுக்கு எதிராக, ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வருதோ, ஒரு மக்கள்கிட்ட ஒரு போராட்டம் வருதோ, அப்போல்லாம் rajinikanth இங்கே வந்துடுவார். வந்து இப்படி இல்லை, இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேச ஆரம்பிப்பார். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் பேசுகிற தருணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா modiக்கு தமிழ்நாட்டில் நெருக்கடி இருக்கும், ஒரு எதிர்ப்பலை இருக்கும். அந்த நேரத்தில் rajini வந்துடுவார். இந்த இந்த பிரச்சனை, இந்த சட்டம் இதெல்லாம் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிருப்பார். இப்படித்தான் எல்லா விஷயத்திலையும் rajinikanth வந்து அப்படித்தான். நேரடியாக அவரை பாஜக தன்னுடைய ஆளை ஆக்க முயற்சி பண்ணாங்க. gurumurthyயை வச்சு gurumurthy சொல்றதெல்லாம் சொன்னார். ரொம்ப நகைச்சுவை என்னன்னா, துக்ளக் படிக்கிறவங்களாம் அறிவாளின்னு சொன்னார். அந்த அளவுக்கு gurumurthy சொல்ல சொல்ல அவர் பேசிட்டு கேட்டை திறந்துட்டு வந்து பேசிட்டு பேசிட்டு அவர் போனார்.
அதற்கு பிறகு கொரோனாவை காரணம் காட்டி அவர் அரசியலிருந்து தப்பித்து கொண்டார். அவர் எடுத்த மிக புத்திசாலித்தனமான முடிவு. கொரோனா பல பேர் உயிரை வாங்கியிருக்கு, ஆனால் rajinikanthனுடைய அரசியல் வாழ்க்கையவே காப்பாற்றியிருக்கு. rajinikanth அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அவர் இந்நேரம் என்ன கதியாயிருப்பாருன்னு அவருக்கே தெரியும். அதை உணர்ந்து தான் அவர் வந்து கொரோனா வந்து rajinikanthஐ காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அதுக்கப்புறம் தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் பாஜக விடலை. ஏதாவது ஒரு விஷயத்துல அவரை பயன்படுத்திக்கிட்டே இருங்க, அவரை பேச வச்சுக்கிட்டே இருங்க, அவருக்கு அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருங்க, அவருக்கு ஹிண்ட் கொடுத்துட்டே இருங்கிறதுல பாஜக தெளிவாக இருக்கு. ஏன்னா rajinikanth ஒரு மாஸ் நடிகர், கமலஹாசன் அந்த அளவுக்கு பயன்படுத்த முடியாது. அதனால rajinikanth அதிகம் பயன்படுத்துங்க. இப்போ டைரக்டா விஜய் வந்துட்டாரு, விஜயை டைரக்டா பயன்படுத்த தனியாக முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டுக்காக தனியாக பயன்படுத்துகிற மாதிரி rajinikanthஐ இன்னும் ஒரு பொதுவான விஷயங்களுக்கு அவ்வப்போது விட்டுறாதீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அவர் பேசின விஷயத்துக்கு வருவோம். நம்ம கலாச்சாரத்தை தான் ஃபாலோ பண்ணணும், மேற்கத்திய கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னாரு. இந்த அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்தது, அது வந்து எப்படி நம்ம பாரதிய ஒற்றை கலாச்சார, இவங்க சொல்லக்கூடிய இந்திய பாரதிய கலாச்சாரத்தின்படி நடந்ததா? ஊரில் இருக்க எல்லா பணக்காரனும் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனானே, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணத்தை இறங்கி சும்மா ஆடுங்கடான்னு ஆட வச்சாங்களே. வட இந்திய ஊடகங்கள்லாம் அது ஒரு பெரிய செய்தி மாதிரி ரெகுலராக அம்பானி வீட்டு கல்யாணம் அம்பானி வீட்டு கல்யாணம் போட்டாங்களே. நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthே அந்த கல்யாணத்துக்கு போனாருங்க. போய் அப்படின்ட்டு வழக்கம் போல ஒரு ஸ்டில்ல கொடுத்தாரு பாருங்க, விசில் பறந்துச்சே. இது எப்படி நம்ம பாரதிய கலாச்சாரத்தில் வருமா? அம்பானி வீட்டில் நடந்த அந்த ஆடம்பர திருமணம். மேற்கத்திய கலாச்சாரங்கிறதே ஒரு நுகர்வு கலாச்சாரங்கிற அடிப்படையில் விமர்சனத்துக்குரியது தான், அதை நானும் ஏற்கிறேன். ஆனால் நீங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு எதிராக இருக்கீங்களா? உங்கள் லைஃப்பில் எந்த சினிமா நடிகராவது மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு எதிரான வாழ்க்கையை வாழ்றீங்களா? மேற்கத்திய கலாச்சாரங்கிறதே நுகர்வு கலாச்சாரம். ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினர் தான் சம்பாதிக்கிறதுக்காக குறிப்பிட்ட முதலாளி தான் ஒரு மூலதனமாக நிறைய பொருட்களை மார்க்கெட்டை உருவாக்கிட்டேன், அந்த மார்க்கெட்டை விற்கிறதுக்காக உனக்கு தேவையோ தேவையில்லையோ அதை வாங்கிக்கிட்டே இரு அப்படிங்கிற ஒரு நுகர்வு கலாச்சார வெறியை தூண்டுவதுதான் முதலாளித்துவ அமைப்பு இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்து இருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி கன்சியூமரிசத்தை என்னைக்காவது விமர்சனம் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் படங்களில் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் நிஜ வாழ்க்கையில் அம்பானி போன்றவருடைய முதலாளிகள், முதலாளித்துவம், இவர்கள் உருவாக்குகிற நுகர்வு கலாச்சாரம் இதெல்லாம் நம்ம கலாச்சாரம் இல்லை அப்படின்னு பேசியிருக்கீங்களா? ஒருத்தன் கையில் பணம் சேருதே இது ரொம்ப தப்பு அப்படின்னு பேசியிருக்கீங்களா? அப்படிலாம் எப்பயும் பேசினது இல்லையே. நம்ம இந்திய கலாச்சாரம், பாரதிய கலாச்சாரம், ஒற்றை கலாச்சாரங்கிறீங்களே, அது என்ன கலாச்சாரம்? கலாச்சாரங்கிறதே இந்த நாடு சம்மந்தப்பட்டது கிடையாது, மொழி சம்மந்தமானது. rajinikanthனுடைய கலாச்சாரம் மகாராஷ்டிரா கலாச்சாரம்னு சொல்லலாம், கர்நாடக கலாச்சாரம்னு சொல்லலாம், ஓரளவு உங்க கலாச்சாரம் தென்னிந்திய கலாச்சாரம்னு சொல்லலாம். தமிழ்நாடு, கர்நாடகம் தென்னிந்திய கலாச்சாரம்னு சொல்லலாம், இல்லாட்டி மகாராஷ்டிரா கலாச்சாரம். இதை தாண்டி சரியா சொல்லணும்னா தமிழனுக்கு என்று தனி கலாச்சாரம், மலையாளிக்கு என்று தனி கலாச்சாரம், கன்னடர்களுக்கு என்று தனி கலாச்சாரம், மராத்தி, குஜராத்தின்னு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒவ்வொரு மொழிக்கும் பண்பாட்டுக்கும் தனி கலாச்சாரம். நீங்க சொல்ற மாதிரி இந்தியா முழுவதும் ஒரு கலாச்சாரமே கிடையாது. ஏன்னா இந்தியா ஒரு துணைக்கண்டம், இந்தியா நாடுகளின் நாடு. எல்லா சமூகவியல் ஆய்வாளர்களும் அதைத்தான் சொல்றாங்க. இது வந்து நாடுகளின் நாடு, பல நாடுகளின் கூட்டமைப்பு. இந்தியாங்கிற அமைப்பை நீங்க ஒரு தே ஒரு தேசிய நமக்கு கிடையாது. அப்போ ஒரு கலாச்சாரம் மட்டும் எப்படி இருக்கும்? இது பாரதிய ஜனதாவினுடைய அஜெண்டா, ஒரே கலாச்சாரம்.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மதம், ஒரே பழக்க வழக்கம், அப்புறம் ஒரே கட்சி, அப்புறம் தேர்தலே இருக்கக்கூடாது. இதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்ப நீங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம மராத்தியரா பிறந்து கன்னடத்தில் வளர்ந்து தமிழ்நாட்டில் நல்லா சம்பாதித்து நல்லா கொடிகட்டி பறக்கின்ற நீங்கள் ஒற்றை கலாச்சாரத்தை பத்தி பேசலாமா? உங்களுக்கே தெரியும், மகாராஷ்டிரா கலாச்சாரம் வேற, கர்நாடகா கலாச்சாரம் வேற, தமிழ்நாடு கலாச்சாரம் வேற. மூன்று ஸ்டேட்டுக்குள்ளேயே கலாச்சார வேறுபாடு இருக்கும்போது ஒட்டுமொத்த காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இத்தனை தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்த துணை கண்டத்திற்குள் எப்படி ஒரு கலாச்சாரம் இருக்க முடியும்? சரி, நீங்க சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம் இந்தியா முழுவதும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன கலாச்சாரம்? அந்த கலாச்சாரம் பெண்களை எப்படி பார்க்குது? அந்த கலாச்சாரம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களை எப்படி பார்க்குது? உங்க கலாச்சாரம் தமிழ் மொழியை எப்படி பார்க்குது? உங்க கலாச்சாரம் உழைக்கும் மக்களை எப்படி பார்க்குது? இப்படி பழங்குடியினரை எப்படி பார்க்குது? பார்ப்பனர்களை எப்படி பார்க்குதுன்னு தனித்தனியா பார்த்துருவோமா? உங்க கலாச்சாரம்ங்கிறது கலாச்சாரத்தின்படி பெண்கள் குழந்தை திருமணம் செஞ்சுக்கணும், ஆறு வயசு ஏழு வயசுல திருமணம் செஞ்சுக்கணும். அந்த கலாச்சாரம் ஓகேவா? அந்த கலாச்சாரத்தை உடைச்சு மரபை உடைத்து தான் இன்னைக்கு புதிய கலாச்சாரத்தில் இருக்கும். அதே கலாச்சாரத்தை பின்பற்றி இருந்தா இன்னைக்கு நம்ம பின் பின்தங்கி தான் இருப்போம், பிற்போக்கா இருப்போம். உங்க கலாச்சாரம் பெண்களை விதவை மறுமணம் செய்யக்கூடாதுங்குது. உங்க கலாச்சாரம் விவாகரத்து செய்யக்கூடாது. ஒரு பெண் ஒரு ஆணிடம் கல்யாணம் பண்ணிட்டா சாகுற வரையும் அவன் தான். அவன் குடிகாரனா இருக்கலாம், அயோக்கியனா இருக்கலாம், எந்த மகிழ்ச்சியும் தராதவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம். ஆனா தாலின்னு ஒண்ணு கட்டிட்டா கடைசி வரையும் கணவனே கண்கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இப்படி வாழ்வதுதான் நமது கலாச்சாரம். அது இந்திய கலாச்சாரமோ தமிழ் கலாச்சாரமோ தெலுங்கு கலாச்சாரமோ இப்படித்தான் பெண்களை வந்து சொல்லுது. இதுலயும் வட இந்திய கலாச்சாரங்கள் இன்னும் பெண்ணை இழிவுபடுத்துது. ராமரே சீதையை சந்தேகப்பட்டு தீக்குளினார். நம்ம தமிழ் இலக்கியங்கள் அந்த மாதிரி கிடையாது. கண்ணகி வந்து தான் புருஷனுக்காண்டி ஒரு ஊரே எரிச்சிட்டு போயிட்டாங்க. இது நம்ம ஊர்ல. அங்க என்னன்னா எரி எனக்கு நிரூபிச்சு காமி, தீயில இறங்கி கருகி நிரூபிச்சு காமி பத்தினிங்கிறாங்க. இதுதான் கலாச்சாரமா? இதை நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட பேச முடியுமா? rajinikanth அவர்கள் அவர் வீட்டு பெண்கள்கிட்ட சீதை இப்படி இருந்தாங்க, கண்ணகி இப்படி இருந்தாங்க, இது நம்ம கலாச்சாரம்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்லவும் கூடாது. ஸோ இன்னைக்கு பெண்கள் வந்து கற்பு கண்ணகின்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்கள் முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அது rajinikanth பொண்ணா இருந்தாலும் சரி, இன்னைக்கு சாதாரண கடைக்கோடி ஒரு உங்க வீட்டு ரசிகனுடைய பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் முன்னேறி போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நாங்க பிற்போக்குத்தனத்துல தான் இருப்போம், நாங்க அந்த பெண்ணடிமைத்தனத்துல இருப்போம்னா உங்க கலாச்சாரத்தை தூக்கி எங்க போட? உங்க கலாச்சாரத்தை எங்க வச்சுக்க? ஒரு சிந்திக்கணும் முன்னேறணும்னு நினைக்கிற பெண் வந்து உங்க என்னுடைய இந்த பிற்போக்குத்தனமான கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ண முடியுமா? சொல்லுங்க. உங்க கலாச்சாரத்தின்படி அந்தந்த ஜாதிக்கார அந்தந்த தெருவில் இருக்கணும். இது உங்க கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம், பாரதிய கலாச்சாரம். இல்லைன்னு மறுக்க முடியுமா? நாலு வர்ணத்தை ஃபாலோ பண்ணணும். சூத்திரை வந்து விவசாய கூலி வேலையா இருக்கணும், அடிமை வேலை மட்டும் தான் செய்யணும். இன்னைக்கு மாதிரி படிச்சு ஐஏஎஸ் ஆகக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சூத்திரர்கள் எல்லாரும் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறாங்க. மனு தர்மத்தின்படி சூத்திரம் படிக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு ஜட்ஜா இருக்கிறாங்க, ஆபீசர்ஸா இருக்கிறாங்க, முக்கிய பொறுப்பு முழுக்க தமிழ்நாட்டுல வந்துட்டாங்க. பஞ்சமர்கள் முக்கிய பொறுப்புகள்ல வந்துட்டாங்க. இது நால் வர்ணத்தின்படி தப்பாச்சே, சனாதன ஒழுங்கு கெட்டு போச்சே. அப்போ உங்க கலாச்சாரத்தை, இந்த கலாச்சாரத்தை தான் நீங்க ஃபாலோ பண்ண சொல்றீங்களா?
பார்ப்பனர்கள் மட்டும்தான் கோவில் கருவறைக்குள்ள போகணுங்கிறது கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை சொல்றீங்களா? அப்ப நான் பிராமின்ஸ் எல்லாம் கீழ் ஜாதின்னு நீ வெளியே நிக்கணும்னு சொல்றீங்க. இந்த கலாச்சாரத்தை தான் நீங்க விரும்புறீங்களா? இந்த கலாச்சாரத்தை அடித்து உதைத்துதான் பெரியார், அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள், சீர்திருத்த சிந்தனையாளர்கள் இந்த மண்ணில் அந்த கலாச்சாரத்தை உடைச்சிருக்கிறான். இது என்னடா கலாச்சாரம், இது என் அடையாளம் அல்ல, இது என்னுடைய அவமானம் என்று அவர்கள் புதிய கலாச்சாரம், நவீனத்தை இங்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேற்கத்திய சிந்தனை கூட உதவி இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நீங்க மேற்கத்திய கலாச்சாரத்தில் உள்ள நுகர்வு கலாச்சாரத்தை பயன்படுத்திக்குவீங்க, அதுல உள்ள பணக்காரத்தனத்தை பயன்படுத்திக்குவீங்க, அதுல உள்ள ஆடம்பரங்கள் பகட்டை பயன்படுத்திக்குவீங்க. அப்பெல்லாம் அது வெஸ்டர்ன் கல்ச்சர்ல மேற்கத்திய கலாச்சாரம் இல்லை. குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, பணக்காரர்களை கொண்டாடுவது, ஏக போக ஒரு முதலாளிக்காண்டி காலில் விழுகிறது, இதெல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல நீங்க ஏத்துக்குவீங்க. ஆனா அதே வெஸ்டர்ன் கல்ச்சர் கொஞ்சம் பெண்ணியம் பேசுது, ஃபெமினிசம் பேசுது, ஒடுக்கப்பட்ட மக்களை படிக்க வைக்க உதவுது, அவன் முன்னேற உதவுதுன்னா அது உங்களுக்கு எரிச்சலா இருக்கும். இப்ப நீங்க மேற்கத்திய கலாச்சாரம், இந்திய கலாச்சாரம், இதுல ரெண்டுல எதை நீங்க ஏத்துக்கிறீங்க, எதுல பிரித்தெழுதுறீங்க, எதை அப்படியே ஏத்துக்கணுங்கிறீங்க? இந்திய கலாச்சாரத்தை ஏத்துக்கணுங்கிறீங்க. இந்திய கலாச்சாரம் வந்து மறுமணத்தை ஏற்றுக்கொள்வதா? பெண்கள் விவாகரத்து செய்யக்கூடிய உரிமையை ஏற்றுக்கொள்வதா? இந்திய கலாச்சாரம் ஒடுக்கப்பட்டவர்கள் படிப்பதை ஏற்றுக்கொள்கிறதா? இந்திய கலாச்சாரம் எல்லாரையும் சமம் சொல்லுதா? எல்லா ஜாதி சமங்குதா? இல்ல ஜாதி ஏற்றத்தாழ்வை ஆதரிக்குதா? எதை rajinikanth கலாச்சாரங்கிறாரு? இப்ப என்ன பிரச்சனை? நான் தொடக்கத்திலே சொன்னேன், rajinikanth வந்து எப்போல்லாம் திரையில் தோன்றுகிறார், மக்களுக்கு செய்தி சொன்னாலும் modi க்கு ஏதாவது பிரச்சனை வருது, ஆபத்து வருதுன்னா தமிழ்நாட்டுல கொஞ்சம் திசை திருப்புறதுக்காக. ராமர் கோயில்னா தமிழ்நாட்டுல கேள்வி எழுப்புறாங்க, எதுக்கு இது இந்த ராமர் கோயில், பாபர் மசூதி இடிச்சிட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, எப்பா தமிழ்நாட்டை வந்து rajinikanth கூப்பிடுங்கப்பா அப்படின்னு rajinikanth கூப்பிட்டு ரஜினி வந்திருக்கிறாருங்கிறத செய்தியா போட்டு அதை மட்டுப்படுத்திடுவாங்க. இப்ப பகல்காம்ல அவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்துது. என்ன மாதிரி செய்திகளை வட இந்திய ஊடகங்கள் போடுது? கொலை செஞ்சவன் முஸ்லிமா, ஒவ்வொரு பேண்ட்டையும் அவுத்து பார்த்து அவன் முஸ்லிமான்னு தெரிஞ்சா அவனுக்கு சலாம் பாயின்னு வச்சு அவனை அனுப்பிட்டு இந்துவை மட்டும் ஆஹ் நீ இந்துவா அப்படின்னு கேட்டு நிறுத்தி நிதானமா ஒவ்வொருத்தரையா சுட்டானான். அப்படியேப்பா ரெண்டு பேர் முஸ்லீம் அதுல செத்துருக்கிறான். அந்த கேள்வியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் தான் கேட்போம், வட இந்திய ஊடகங்கள் கேட்க மாட்டாங்க. அப்புறம் ஜிப்லைன் ஆப்ரேட்டர் ஒருத்தன் கரெக்டா அவங்க பின்னாடி சுட்டுக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹூ அக்பர்னு சிக்னல் கொடுத்தானா. அந்த ஜிப்லைன் ஆப்ரேட்டர் ஒரு முஸ்லீமா. ஸோ முஸ்லீம்களால் முஸ்லீம்கள்லாம் கூட்டிட்டு வந்து அந்த நாலு பேர் கொலை பண்ணிட்டாங்க, இந்துக்களை மட்டும் கொலை செஞ்சாங்க, கொலை செஞ்சது அனைத்தும் முஸ்லீம்கள் அப்படின்னு பரப்புறது வட இந்திய ஊடகங்கள். அந்த தீவிரவாத தாக்குதலில் முஸ்லீம்களும் செத்து போயிருக்கிறான். அங்க உள்ள ஒரு இந்தியனை, ஒரு இந்துவை காப்பாத்த அங்க உள்ள லோக்கல் முஸ்லீம் ரெண்டு மூணு பேர் செத்து போயிருக்கிறான். அங்க உள்ள இந்துக்களை காப்பாத்தினவெல்லாம் பிஸ்மிலா பிஸ்மிலான்னு கத்திக்கிட்டு ஓடி வந்து காப்பாத்தி இருக்கிறான். இப்படிங்கிற உண்மையை, ஆதாரத்துடன் இருக்கக்கூடிய உண்மையை சொல்வது நமது தமிழ்நாட்டு ஊடகங்கள். அப்போ பாக்குறாங்க, என்னடா இங்க வட இந்திய ஊடகங்கள் முழுக்க முஸ்லீம் வெறுப்பை விதைச்சு இதை ஒரு பீகார் தேர்தலில் சாதகமாக்கிடலான்னு பார்த்தா அந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் அதுக்கு உள்ள பூந்து கேள்வி கேட்கிறாங்களே அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க.
புல்வாமா தாக்குதல தேவேந்திர சிங்கிற ஒரு அதிகாரி தானே பொறுப்பு அதிகாரி, அவர் தீவிரவாதிகளுடன் தொடர்புல இருந்ததா விசாரணையில வந்ததே, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தோம்னு நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் ஜீவா டுடே கூட பல்வேறு கேட்கிறோம். நம்ம உண்மையான தேசபக்தியில கேட்கிறோம், இராணுவத்தினரின் உயிர் மீது அக்கறை கொண்டு கேட்கிறோம். ஏன்னா முக்காவாசி பேர் இராணுவத்தினர்ல தமிழ்நாட்டுக்காரன், பஞ்சாப்காரன், ஹரியானாக்காரன் தான் இருக்கிறான். தமிழ்நாட்டில இருந்து தேனியிலிருந்து வேலூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து போனவன் தான் இராணுவத்துக்கு உயிர் கொடுத்தவன் அந்த காலத்துல இருந்து. அந்த உணர்வுல நம்ம கேட்கிறோம். ஆனா அங்க என்ன போயிறாங்க, இது முஸ்லீம் வெறுப்பு, காஷ்மீர் வெறுப்பாக்கி இது ஒரு இதை இதை ஒரு பிரச்சனையாக்கிறணும், தேர்தலுக்கு பயன்படுத்தணுங்கிற மாதிரியே அங்க போகுது. அது மட்டுமா, அவர்கள் இன்னொரு கேள்வியை வைக்கிறாங்க. அவர் வந்து modi கண்கள் சிவந்தது மூக்கு சிவந்ததுன்னு போடுறாங்க. எப்பா சவுதி அரேபியால இருந்து ஏன்பா அவர் டைரக்டா வந்து பீகாருக்கு போறாரு, அவர் காஷ்மீருக்குள்ள போயிருக்கணும், போய் இப்ப உயிரிழந்த ஒவ்வொருத்தருக்கும் ஆறுதல் சொல்லியிருக்கணும், அந்த இடத்துக்கு போயிருக்கணும், இந்நேரம் அந்த இதை கண்டுபிடிச்சிருக்கணும்ல. இந்த கேள்வியை தமிழ்நாட்டு ஊடகங்கள் வைக்கிறாங்க. ஏன் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போல, அப்ப டைரக்டா சவுதியிலிருந்து பீகாருக்கு தானே போறாரு அப்படிங்கிற கேள்வி இங்க வைக்கிறாங்க. அப்ப இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் எது நடந்தாலும் நுட்பமா ஆய்வு செஞ்சு இது ஏன் அது ஏன்னு கேட்கக்கூடிய நிலையில இருக்கிறான். அப்ப rajinikanth விட்டு ஒற்றை கலாச்சாரம், modi ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி, இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு செய்யுங்கிறதுக்காண்டி rajinikanth இறக்கப்பட்டிருக்கிறாங்க. Very simple. rajinikanth உக்கு இதுல விருப்பம் இருக்கா இல்லையானா நமக்கு தெரியாது. ஏன்னா rajinikanth வந்து ரொம்ப வெளிப்படையா நான் முஸ்லீம்களுக்கு ஆதரவா இருக்கேன், சிஏஏ சட்டத்திற்கு நான் எதிராக இருக்கிறேன் அப்படிங்கிறத பதிவு செய்யும் விதமா லால் சலாம் படத்துல பண்ணிட்டாரு. அந்த படம் ஒரு எடிட்டிங் சரியா இல்லாதனால படம் பெரிய லெவல்ல ஓடல. அது rajinikanth இனுடைய சொந்த படம், தான் மகளை வைத்து எடுத்த படம். அந்த படத்தில் நான் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், இங்க உள்ள முஸ்லீம்ஸ் இங்க இல்லைன்னா எங்கடா போவான், அவன் இந்த மண்ணின் சொந்தக்காரன்டா, நாங்கெல்லாம் முஸ்லீம்ஸ்ரா, இந்த மண்ணின் சொந்தக்காரன்டான்னு rajinikanth வசனம் பேசினார். அதுதான் rajinikanth இன் உள்ள கிடக்கை. தொடர்ச்சியா அந்த சங் பரிவார் gurumurthy ஆட்கள் தொந்தரவு தந்துகிட்டு இருக்கும் போது அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் லால் சலாம்னு ஒரு படத்தை எடுத்தாரு. ஆனால் modi திருப்பி திருப்பி அவர்களை தொந்தரவு செய்யும் விதமாக சங் பரிவார் துக்ளக் குரூப்லாம் திருப்பி அவரை தொந்தரவு செய்யும் போது வேறு வழி இல்லாமல் modi ஒரு மிகச்சிறந்த போராளி அப்படின்னு அவர் பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் உள்ளாகிவிட்டார். ஸோ அதுதான் அவங்க இப்ப இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. வேற வழி இல்லாம இன்னைக்கு வந்து அவர் modi யை பாராட்ட வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார், அவர் பாராட்டுறார். நான் சொல்ற விஷயங்கள்லாம் நீங்க நல்லா ஆய்வு செஞ்சீங்கன்னா எப்பெல்லாம் modi க்கு தமிழ்நாட்டுல விமர்சனம் வருதோ அப்பெல்லாம் rajini இறக்கி விட்டுருவாங்க. அவர் gurumurthy யுடைய ஆளா இருந்த போதும் சரி, என்னை ஆளை விடுங்கடா சாமின்னு அண்ணாத்தா படத்துல இருந்து தப்பிச்சு ஓடின காலகட்டம் இப்போ வரையும் அவரை bjp கண்ட்ரோல்லேயே வச்சிருக்கு. டெல்லி அவரை இயக்கிக்கிட்டே இருக்கு. இதை பேசு அதை பேசுன்னு சொல்லிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களிடம் இது எது எடுபடாதுன்னு தெரிஞ்சாலும் பாஜக கட்டளைக்கு இணங்க அவ்வப்போது அவர் இப்படி பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறார். இதையெல்லாம் நான் ஆதாரத்தோட சொல்லிட்டேன். எந்தெந்த காலகட்டத்திலலாம் rajini பேசுறாருன்னு சொல்லிட்டேன். அதே அடிப்படையில் தான் இப்ப அவர் பேசியிருக்கிறார். ஒரு இந்திய கலாச்சாரம்னு, இந்திய கலாச்சாரம்னு ஒண்ணு கிடையாது, தமிழ்நாட்டு கலாச்சாரம் தான் இருக்கு, கர்நாடகா கலாச்சாரம் தான் இருக்கு.
இந்தியா முழுவதும் ஒரு கலாச்சாரம் கிடையாது. ஏன்னா இந்தியா முழுக்க ஒரு மொழி பேசுகிற மக்கள் கிடையாது, ஒரு தேசிய இன மக்கள் கிடையாது. இதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படியே ஒரு கலாச்சாரம், அது மொழி கலாச்சாரமாக கூட இருந்தாலும் பெண்களை இழிவுபடுத்துகிற, பெண்ணடிமைத்தனத்தை இது பண்ணுகின்ற பல பழமைவாத சட்டங்களை, கலாச்சாரத்தை உடைத்து புதிய சட்டங்கள் இந்த நாட்டில் வந்துருச்சுங்கிறதையும் rajinikanth அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.